ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
மீனாட்சி அக்கா, வா செல்வி. எல்லாருமே இங்கதான் இருக்கீங்களாக்கா?
என்ன குட்டவாத்து இந்த பக்கம்?
நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வரல. செல்வி, ஏதோ சொல்ல வந்த? அது ஒன்றும் இல்லைக்கா, நாளைக்கு என்னோட நாத்தனார் வராளா, அவ இங்கதான் வீடு வாங்கியிருக்கா, அதை சுத்தம் பண்ணணும் அதான்க்கா. அவ வெளியில தான் ஆள் ஏதாவது இருந்துச்சுன்னா பாருங்க, நீ சம்பளம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா. அது வெளியில சம்பளம் கொடுக்கறதுக்கு நம்மளே சுத்தம் பண்ணோம்னா அந்த காசு சம்பளம் கிடைக்கும்லக்கா, அதான் பார்த்தேன். செல்வி அக்கா, எவ்வளோ காசு தருவேன்னு சொன்னாங்களாம்மா? எவ்வளோ காசு தருவான்லாம் தெரியலம்மா. நம்ம போய் அங்கே சுத்தம் பண்ணலாம், கொடுக்குற காசை பிரிச்சுக்கலாம். ஆமா, இங்க சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு அங்க போய் சுத்தம் பண்ணோம்னா காசு அது கிடைக்கும்ல. எப்படி இருந்தாலும் ஒரு 1000 ரூபாவது கொடுத்துருவாங்களாக்கா? 1000 ரூபாலாம் தருவாளான்னு தெரியாதுமா, ஏதோ ஒரு 200 300 கிடைக்கலாம். ம், அவ்வளோதானா? இதுக்கா போகணும்? அதுக்கு நான் இங்கேயே இருந்துப்பேன். அப்ப நீ இங்கே இருமாலா, நாங்க போறோம். ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே விட்டுட்டு போயிடுவாளுக. செல்வி அக்கா, நான் சும்மா சொன்னேன். 300 ரூபா கிடைச்சிச்சுனாலும் எதுக்காவது ஆகும்ல, வாங்க போகலாம்.
உடனே பல்ல காமிச்சிட்டு வந்துருவீங்க.
நான் இன்னும் சாப்பாடே செய்யலையே மதியத்துக்கு. ஃபஸ்ட்டே தெரிஞ்சிருந்தா சீக்கிரமாக செஞ்சு வச்சிருப்பேன். நீ இப்போ வந்து சொல்லவும் நான் இன்னும் செய்யவே இல்லைம்மா.
மீனாட்சி அக்கா, எதுக்கு சாப்பாடு செய்றீங்க? அது அப்புறமா பாத்துக்கலாம், வாங்க போலாம்.
நானே மீனாட்சி அக்கா வைக்கிற சாப்பாடு தான் மதியம் வாங்கிட்டு போய் அந்த நெட்டைக்காலனு கொடுக்கலான்ட்டு இருந்தா இவ கெடுத்து விட்டுருவா போல இருக்கே. அழகி, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, உன்னோட மாமியார் சாப்பாடு செஞ்சு வச்சிருவாங்க. எங்களுக்கு யார் சாப்பாடு செஞ்சு தருவா?
நாலு முடி, நீங்க மத்தியானம் சமைச்சிட்டீங்களா?
இல்லை அழகி, இனிமேல் தான் சமைக்கணும்.
ம், அதானே பார்த்தேன், எதுக்குடா இந்த அக்கா திடீர்னு சப்போர்ட் பண்ணுதுன்ட்டு. இதுதான் காரணமா? உமா, நீ சாப்பாடு செஞ்சுட்டியா?
நான்லாம் அழகி காலையிலேயே மதியத்துக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சிருவேன் அழகி.
அப்படியா உஷா?
அழகி, எதுக்கு அழகி என்ன கிண்டல் பண்ற? மீனாட்சி அக்கா, இவளுக்கு திடீர்னு என்ன காச்சு தெரியலையே செல்வி.
சரி சரி, ரொம்ப நடிக்காம உட்காரு. எல்லாம் பயப்படுறாங்க பாரு நீ பண்ற ஆக்ஷனை பார்த்து.
மீனாட்சி அக்கா, அது புது வீடு தானம்மா, நிறைய வேலையெல்லாம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நம்ம போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்க்கா. அப்படியே சொல்ற செல்வி. சரி போகலாம், இருந்தாலும் இவர் வந்துட்டாருன்னா என்ன பண்றது? அக்கா, அங்கே சும்மா துடைக்கிற வேலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு டக்குன்னு வந்துடலாம். சரி செல்வி, அப்போ நான் இதை எடுத்து வச்சுட்டு வரேன். போகலாம் எல்லாரும் இப்போவே. சமூகம் பெரிய இடம் போல இருக்கே அழகி. வீட்டை பார்த்தியா என்னென்ன பெருசாக இருக்குன்ட்டு?
ஆமாக்கா, வீடை பார்த்தீங்களா அழகா இருக்குல்ல?
ஆமாம் செல்வி, வீடு அழகா இருக்குமா? ஆமாக்கா, நானும் இப்போதான் பார்க்கறேன்.
ஏன் செல்வி அக்கா, நீங்க இருக்கும்போது வாங்கலையா என்ன?
அவ வீடு வாங்கின விஷயமே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஏன் செல்வி, உன்கிட்ட ஏதோ அவ சொல்ல மாட்டாளா என்ன? அவளே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா, அதனால அவகிட்ட அதிகமாக பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. எப்போ ஒரு 6 மாசமா தான் பேசுகிறோம்.
இப்போதான் அவ சொல்கிறா. ஆ தெரியுமா, நானும் தானே அப்போ இருந்தேன். அந்தாக்கா எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு இவ இங்கே வரேன்னு சொன்னோன்னே. இந்த ஆளு எங்காவது மண்டி பழையபடி தங்கச்சி தங்கச்சின்னு சுத்த ஆரம்பிச்சிருவானோன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, 25 வருஷமாக ஒன்றும் தங்கச்சியெல்லாம் கண்டுக்காம தானே இருந்தாங்க. இப்போவும் அந்த மாதிரி இருந்துப்பாங்க, விட்டுரு. பார்க்கலாம்க்கா என்னதான் ஆக போகுதுன்ட்டு. ஆ சரி சரி, வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு வீட்டுக்கு போகலாம். சீமாரெலாம் இருக்கா இங்கே? அங்கே பின்னாடி தான் இருக்குன்னு சொன்னமாலா. அழகி 3 சீமார் இருக்கு, நீங்கள் 3 பேர் கூட்டுங்க, நானும் செல்வியும் தொடச்செடுக்கிறோம், சரியா?
ஆ சரிக்கா.
கடகடன் நீங்கள் கூட்டினீங்கன்னா நாங்களும் தொடச்செடுத்துருவோம்மா. ஆ சரிக்கா, இப்போ கூட்டிடுறோம், கடகடன் கூட்டுறோம் பாருங்க. அழகி நீ ஒற்றையடி, நானும் உஷாவும் கூட்டுறோம்.
ஆ சரிக்கா.
செல்வி அக்கா, அப்போ நாளைக்கு சாப்பாடுலாம் சமைக்க வேண்டாம். ஏம்மா என்னாச்சு? நாளைக்கு பால் காய்ப்பு இல்லைக்கா? எனக்கே அதை பற்றி ஒன்றும் தெரியாதும்மா. அவள் பெருசாக பண்ணுறாளா இல்லை சின்னதாக பண்ணுறாளான்னு தெரில. என்னவே ஃபஸ்ட்டு அவள் கூப்பிடுவாளான்னு தெரில.